Bommikuppam கிராமத்தில் தரமற்ற சாலையில் பயணம் செய்வதால் பைசா செலவில்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நோட்டீஸ் அடித்து ஒட்டிய கிராம மக்கள். பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் ஆதங்கம். திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தாத்தன வலசை, பால பழத்தோட்டம், ஓம் சக்தி நகர், கூற்றோடு பகுதிகளில் உள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக மிகவும் சேதமடைந்து உள்ளது. மேலும் இந்த சாலையில் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்கள், பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் என தினசரி நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன. இதனால் கர்ப்பிணிகள், முதியவர்கள், கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் என அனைத்து என அனைவரும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். மேலும் அப்பகுதியில் விளையக்கூடிய வாழை உள்ளிட்ட விவசாய பொருட்களை டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்கள் மூலம் எடுத்து செல்லும் பொழுது விபத்து ஏற்படுவதாகவும் விவசாய பொருட்கள் கொண்டு செல்ல முடியாமல் அப்பகுதி மக்கள் தவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாலையை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடமும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பியிடம் பலமுறை இது குறித்து மனு அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள சாலையில் செல்லும் மக்களுக்கு இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் நூதன முறையில் மனு அளித்துள்ளனர். இருப்பினும் அந்த மனு மீது எவ்வித அக்கறையும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அக்கறை காட்டவில்லை என கூறப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா அன்று கருப்பு கொடி காட்டி கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்போம் என அறிவிப்பு விடுத்துள்ளனர். அப்போது இருந்த காவல் ஆய்வாளர் இது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் பேசியதாகவும் உடனடியாக செய்து தருவதாகவும் கூறியுள்ளார். இருப்பினும் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளாத மீண்டும் சாலையில் செடிகளை நட்டு வைத்தும் தங்களின் கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைத்து வந்துள்ளனர். இருப்பினும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் விரக்தி அடைந்த கிராம மக்கள் இப்படிக்கு ஊர் மக்கள் சார்பில் என குறிப்பிட்டு நோட்டீஸ் ஒன்று சுற்றுவட்டார கிராமங்களில் விநியோகம் செய்துள்ளனர். மேலும் பொம்மிக்குப்பம் பல்வேறு பகுதிகளில் நோட்டீஸ் அடித்து ஒட்டியுள்ளனர். அதில் கூறியிருப்பதாவது: இன்றைய காலகட்டத்தில் பல கர்ப்பிணி பெண்களின் கனவு சுகப்பிரசவத்தில் குழந்தை பெற்றுக் கொள்வதுதான். இவர்களின் கனவை நனவாக்க அதிசய சாலை திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ளது. எத்தனையோ மருத்துவர்கள் மகப்பேறு காலத்தில் அறுவை சிகிச்சை செய்தால் தான் தாயும் சேயும் நலமாக இருப்பார்கள் என்று சொல்லுகின்றனர். இதனால் மருத்துவ செலவை எண்ணி நினைக்கும் போதே கர்ப்பிணி பெண்கள் மனமுடைந்து விடுகின்றனர். அவர்களின் துயரத்தை போக்கத்தான் இங்கு அதிசய சாலை உள்ளது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த சாலையில் தற்செயலாக பயணம் செய்யும் போதே சுகப்பிரசவமாக குழந்தை பெற்று உள்ளனர் என அச்சடிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பு என கூறி குறிப்பு அரசு மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவர்கள் பொம்மிக்குப்பம் ஊராட்சி மன்றத்தின் முறையான அனுமதி பெற்ற பிறகே பயணம் செய்ய வேண்டும். மீறி கர்ப்பிணி பெண்கள் பயணம் செய்தால் நாங்கள் பொறுப்பல்ல என்பதை தங்களின் பணிவான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம் என பொதுமக்கள் தங்களின் ஆதங்கத்தை தெரிவித்துள்ளனர்.